குருநாகல் மாவட்டத்தின் பல பகுதிகளில் கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. மெட்டிவெல்ல கெதர பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததில் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருந்தன. இதனால் இடம்பெயர்ந்தவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். அகரப்பாத்தன பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் நேற்று மரங்கள் சரிந்து வீழ்ந்துள்ளன. மரம் முறிந்து வீழ்ந்ததில் அக்கரப்பாத்தன தமிழ் மகாவித்தியாலயத்தின் 3 மாடி கட்டடத்தின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. மாத்தறை நெலுவ பகுதியில் தொடரும் மழையினால் வீடுகள் மற்றும் கடைகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை தெனியாய கல்பொத்தகேன பிரதேசத்தில் நேற்று மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் காணப்பட்ட 20 தொழிலாளர் குடியிருப்புகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை புத்தளம் மாவட்ட மீனவர்கள் இன்று கடற்றொழிலுக்கு செல்லவில்லை. முந்தல் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சின்னப்பாடு, பெரியபாடு, பள்ளிவாசல் பாடு போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்வதை தவிர்த்தனர்.
நாளை முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் காணப்படும் மழையுடனான வானிலை தற்காலிகமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவா, மத்திய, தென் மற்றும் வட மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிரதேசங்களில் கடல் அலைகளின் உயரம் 2 தொடக்கம் 2.5 மீட்டர் வரை எழக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இது தொடர்பாக மீனவ சமூகமும் கடற்படையினரும் இப்பிரதேசங்களில் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
களனிகங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் அம்பத்தலே, பழைய வீதி உள்ளிட்ட சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. களனிமுள்ள பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் நேற்றைய நாளை விடவும் இன்று நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெள்ளம் மூழ்கிய பகுதிகளில் உள்ள மக்கள் இன்று பிற்பகல் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். கொகிலவத்த பகுதி தற்போது வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பொதுமயானத்தினை அண்மித்த பகுதி இன்று இவ்வாறு காட்சியளித்தது. நாகலகம வீதியின் நிர்மாணி இன்று காலை 6 அடியாக உயர்வடைந்திருந்தது. வெல்லம்பெட்டி வெலேவாத்த பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் நேற்றிரவு முதல் மக்கள் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். சேதவாத்த கழுப்பாலத்திற்கு அருகில் வேலைவாத்த பகுதியில் நீரை அகற்றுவதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. களனி கங்கையின் அங்வெல்லையில் உள்ள நீர்மானியின் மட்டம் இன்று காலை 9 அடியாக அதிகரித்திருந்தது. சீவலிவாத்த, வலவுவத்த, கொடபரகொடால்ல, ஈரியகொல்ல, ஜாவீரகொட உள்ளிட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
அத்தனகல, வயாங்கொட, பாலுவத்த, துனமலே, காவுவிட்ட உள்ளிட்ட பகுதிகளில் காணப்படும் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. வயாங்கொடை அண்மித்த பகுதியில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேறுவதற்கு படகுகள் அனுப்பப்பட்டுள்ளன. வயாங்கொட தியேலி ஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் மெதவத்த பகுதியில் உள்ள வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பஸ்யால கிரி உள்ள வீதியின் கல் அமுன பகுதி வெள்ளத்தில் மூழ்கி இவ்வாறு காட்சியளித்தது. பல்லேவல நகரின் சில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தில்வல மாலதெனியவை அண்மித்த தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. துனமலை பகுதி வெள்ள நிலையை எட்டியுள்ளது. கிரிந்திவிட்ட, அகரவிட்ட, குகுலான்குட, ரத்மால்விட்ட, மாகிலங்கமு உள்ளிட்ட பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. கம்பஹா கந்தானை வீதி, கம்பஹா ஜாயல வீதியின் கிரிந்திவிட்ட, அகரவிட்ட பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மாகிலங்கமுவ பகுதியில் உள்ள வீதியை மூடுவதற்கு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கம்பஹாவை அண்மித்துள்ள பகுதி இவ்வாறு காட்சியளித்தது. களுகங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் ஹொரண மத்துகம பிரதான வீதியின் பெல்லப்பிட்டிய பகுதி நீர் பிரவாகத்தால் மூழ்கியுள்ளது. குறித்த பிரதேசத்திற்கான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். லியாங்கொட உக்வத்த பகுதியில் களுகங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் ரேமுன உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. களுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் மக்களை அவதானமாக செயற்படுமாறு களுத்துறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது.